அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் கிராமத்துல விஷச்சாராயம் அருந்தி பலியானவர்களுடைய எண்ணிக்கை இதுவரைக்கும் ஐம்பத்தி நான்கு பேர் இறந்திருக்கிறார்கள். இன்னும் இந்த பலியுடைய எண்ணிக்கை அதிகமாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் சொல்றாங்க. ஏற்கனவே அது சம்பந்தமாக ஒரு நான்கு ஐந்து பேரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க காவல்துறையினர். கண்ணுக்குட்டி, சின்னதுரை, ராசாத்தி, தாமோதரன், மாதேஷ் ஆகியோர்களை காவல்துறையினர் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. ஒரு கிராமத்துல சாராயமானது இயல்பாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்திருக்கு. இத்தனை பேர்த்தோட உயிரை காவு வாங்கியிருக்கு அப்படின்னா இந்த அரசு எந்த அளவுக்கு அலட்சியமாக செயல்பட்டு இருக்கிறது. இந்த சாராயம் காய்ச்சினது யாரு, காய்ச்சறதுக்கு உறுதுணையாக இருந்தது யாரு, எப்படி இவ்வளவு பப்ளிக்கா வந்து விற்க முடிஞ்சுச்சு, இது எல்லாம் வந்து விசாரிச்சு பார்த்தோம் அப்படின்னா அவர்கள் அனைவருமே திமுகவை சேர்ந்தவர்கள். ஏன் அப்படின்னா திமுகவில் இருக்காங்க, அவங்களுக்கு மேல இருக்கக்கூடிய ஒன்றிய கழக செயலாகட்டும், வட்ட கழக செயலாகட்டும், மாவட்ட கழக செயலாகட்டும், அவங்க பூரா வந்து கொடுத்த ஒரு இடத்தின் காரணமாக, ஒரு சப்போர்ட்டின் காரணமாக பப்ளிக்கா அந்த சாராயம் வந்து வித்துருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து தமிழக அரசு வந்து சொல்றாங்க, அரசு சார்பாக அதிகாரிகளை வந்து இடமாற்றம் செய்ய போறோம். எந்த விதத்துல ஏற்புடையதாக இருக்கும்? கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எஸ்பி அவர்கள் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி வந்து விஆர்எஸ் வாங்கியிருக்காரு. அவரா நானே வந்து என்னுடைய விருப்ப ஓய்வுல நான் ஓய்வு பெற்றிருக்கிறேன்னு சொல்லிட்டு, அதற்கு காரணம் என்னன்னு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடியது, அவர் பலமுறை சொல்லிட்டாருங்க மேலிடத்துக்கு, இந்த மாதிரி சாராயம் அதிகமான அளவு இங்க வந்து புழக்கத்தில் இருக்கு, என்றாவது ஒரு நாள் அதுல ஏதேனும் ஒரு கலப்படம் ஏற்பட்டு இருக்கும் பட்சத்துல பல உயிர்கள் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அதை தடுக்கணும்னு சொல்லி சொன்னதுக்கு நீங்க அந்த மாதிரிலாம் செய்ய வேணாம், நாங்க சொல்றதை மட்டும் கேளுங்கன்னு சொல்லி அந்த அதிகாரியை முடக்கியதன் காரணமாக இந்த மாதிரி ஒரு தவறு நடந்துவிடக் கூடாது, அதற்கு துணை போய்விடக் கூடாது என்பதற்காக அவர் வந்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டாரு அப்படின்னு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க. உண்மையிலேயே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி காலகட்டத்துல இதே இதுவும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் இரும்பு கரம் கொண்டு, இரும்பு கரம் கொண்டு, இந்த வார்த்தையை கவனிங்க, இரும்பு கரம் கொண்டு இந்த குற்ற சம்பவங்களை, இந்த கள்ளச்சாராயத்தை ஒழித்தார்கள் என்பதுதான் வரலாறு. ஆனா இன்னைக்கு திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் எங்க பார்த்தாலும் போதைதான். எல்லா பக்கமும் இளைஞர்களுடைய அத்தனை பேருடைய இளைஞர்களுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாக்கி வைத்திருக்கிறார்கள். அண்ணன் ஆன்மீக செம்மல் வீபா ஜெயபிரதீப் அவர்கள் கூட அவருடைய சமூக வலைதளங்கள்ல ஒரு பதிவு வந்து போட்டிருந்தார். தமிழகத்துல போதை எங்க பார்த்தாலும் ஹெராயின், கஞ்சா, அது தாண்டி இருக்கக்கூடிய போதைகள், இதனால கொலை, கொள்ளை, இது போன்ற சம்பவங்கள் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் வந்து தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். ஆனா இங்க பார்த்தோம் அப்படின்னா தவறு செய்ததே யாருன்னு சொல்லி பார்த்தா அந்த கட்சிக்காரங்க தான், ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக சேர்ந்தவங்க தான் இந்த தவறை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த சாராயத்தை குடிச்சு இறந்தவங்கள்ல தாயையும் இழந்து தந்தையும் இழந்து அந்த குழந்தைகளை அழக்கூடிய அந்த காணொலியை பார்க்கும் பொழுது நெஞ்சம் பதபதைக்கிறது. ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே சோகத்துல ஆழ்த்தி இருக்கிறது. இது எப்ப இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது?
வெறும் வெறுமனே வந்து த- தலா பத்து லட்ச ரூபா நாங்க கொடுத்துட்றோம், இல்ல தாயும் இல்ல தந்தையும் இல்லைன்னு சொல்லக்கூடிய குழந்தைகளுக்கு அஞ்சு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுக்குறோம், அவங்களோட கல்வி செலவு ஏத்துக்கிறோம்ன்றதுல வந்து இந்த தவறுகள் முடந்து குறையாது. இந்த தவறுகளை குறைக்கணும் அப்படின்னா இரும்பு கரம் கொண்டு குற்ற சம்பவங்களில் ஈடுபடக்கூடியவர்களை கைது செய்யணும், முழுவதுமாக தேடுதல் வேட்டை நடத்தணும். நேற்று ஒரே தின- ஒரே தினத்துல மட்டும் ஏறக்குறைய ஆயிரம் லிட்டர் சாராயங்கள் வந்து பிடிபட்டிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் சொல்றோம், தூத்துக்குடி மாவட்டத்தில் பிடிச்சிருக்காங்க, ஆஹ் கள்ளக்குறிச்சியில பிடிச்சிருக்காங்க, மற்ற பகுதியில் இருக்கிற பகுதியெல்லாம் பிடிச்சிருக்காங்க. அப்போ ஒரு நாள் தேடுதல் வேட்டையில ஆயிரம் லிட்டர் சாராயம் நம்மளால பிடிக்க முடியுது அப்படின்னா அப்ப டெய்லி இந்த வேலையை செஞ்சிருக்கலாமே. நாள்தோறும் அதை செஞ்சிருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு இத்தனை உயிர்கள் பலியா இருக்கிறாரு, இத்தனை குடும்பங்கள் அனாதையாக நிற்காது. தாய் தந்தையினர் இல்லாம பிள்ளைகள் இருக்கிறாங்க, பிள்ளைகள் இல்லாம தாய் தந்தையினர் இருக்கிறாங்க. அப்படித்தான் இங்க இறப்புகள் நடைபெற்று இருக்கிறது. இன்று எத்தனை குடும்பங்கள் அனாதையாக நின்று கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் பார்- பார்த்து இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இது போன்ற ஒரு சூழ்நிலை வந்துவிடக் கூடாது என்பதற்காக நம் களத்தில் நிற்க வேண்டும். இது ஒரு அசாதாரண சூழ்நிலை. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நாம் ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு வேளை, அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு வேளை, அந்த குழந்தைகளுடைய மனங்களை நாம் தேர்த்தி விடக்கூடிய ஒரு வேளை. இனிமேல் இதற்கு பின்பு இது போன்ற ஒரு சம்பவங்கள் தமிழகத்தில் நடக்கக்கூடாது. அதற்கு திமுக அரசு முழுவதுமாக அதிகாரிகளுக்கு முழு சுதந்திரம் கொடுத்து உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதை நம்முடைய வேண்டுகோளாக வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.